எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மனோகரி வந்து ஏதோ ஒரு ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சுடரும் ராமையாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. யாரோட ஃபோனை? அதாவது எழிலையும் மனோகரியும் வந்து சிக்க வைக்கிறதுக்காக ஒரு ட்ராமா வந்து ப்ளே பண்ணாங்களே. ஆமாம், அந்த ரூம் பாய் கூட பேசிகிட்டு இருந்தியே, அவன் தான் அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டானே. அந்த ரூம் பாயோட ஃபோன் தான் நான் அவங்ககிட்டேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மனோகரிக்கு வந்து அவர் வந்து ஃபோன் பண்ணி இந்த செல்ஃபோன் வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருப்பாப்புல, இல்லாட்டி நானே வருவேன்னு சொல்லிட்டு, அதனால தான் இங்கே வந்துட்டா பிரச்சனை ஆயிடும்ல, அதனால தான் என் ரூம்குள்ளே இருக்கிற அந்த பையனோட ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவே ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்துகிட்டு எழில்கிட்ட கொடுத்தா சரியாக இருக்கும்ல, சூப்பர் ஐடியாமா, வாமா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மனோகரியை பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ராமையாவும் சுடரும் ஒரு பக்கம் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. எங்கே இருக்கானே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஒரு லாரி பக்கத்தில் வந்து சாஞ்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. மேடம் நான் இங்கே தான் இருக்கேன், ஃபோன் எடுத்துகிட்டு வந்தீங்களா? இதான்ப்பா உன் ஃபோனு பார்த்துக்குன்னு சொன்னேன். ஆமாம் மேடம், சூப்பராக வந்து ஃபோனை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப thanks. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாத, என் நம்பரே நீ டெலீட் பண்ணிவிடு சரியா? இனிமேட் உனக்கு எனக்கும் சந்தர்ப்பங்கிற சூழ்நிலையில் நீ இன்னொரு வாட்டி என்ன சந்திக்கவே கூடாது, என்ன பிரச்சனை வந்தாலும். சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அருமையாக வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ராமையாவும் நம்ம சுடரும் வந்து பக்கத்துலேருந்து பார்க்குறாங்க. வீடியோ எடுக்க வேண்டியது தானே ராமையா, இப்போ வீடியோ எடுத்து பேசினாலும் அவங்க பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகவே ஆகாது. அந்த பையனை பிடிச்சா மட்டும்தான் உண்டு, இல்லாட்டி மனோகரி வந்து வேறு ஏதோ காரணத்தினால நான் அவங்ககிட்ட விசாரிச்சேன்னு கூட சொல்லுவா. ஆமாம்மா நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு, இப்போ என்ன பண்ணலாம், அங்கே போயிட்டு இருக்கான்ல அவனை வந்து அவனுக்கே தெரியாமல் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டு அந்த பையன் நவுறப்ப வந்து அப்படியே பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நம்ம மனோகரி வந்து பார்க்கவே இல்லை போல இருக்கு. அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறப்ப யாரோ நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கங்கிற விஷயம் வந்து தெரியுது போல இருக்கு அந்த ரூம் பாய்க்கு. உடனே அவர் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. சுடரால் வந்து வேக வேகமாக ஓட முடியுது. ராமையா வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு காம்பவுண்டு பக்கத்தில் வந்து மண் மூட்டையாக நிறையா இருக்குது. அது மேலே ஏறி ஏறலான்னு பார்க்குறாங்க. அவரால் ஏற முடியல. சரி காம்பவுண்டு அவரை ஜம்ப் பண்ணலான்னு பார்க்குறப்ப சுடர் வந்து மாதம் வந்து ஒரு கட்டையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அங்கேருந்து அவங்கள டிஷும் டிஷும் பண்ணனால அவங்க அப்படியே வந்து கீழே வந்து இருக்காங்க. உடனே வந்து பக்கத்தில் இருக்க கயிறை வச்சு அவங்கள வந்து கட்டிடுறாங்க போல இருக்கு. ராமையா சூப்பராக வந்து மாட்டிக்கிட்டான். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல இவனை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல பத்திரமா வந்து வைக்கணும். அதுக்கு இடம் தான் வேணும். இடம் தானமா பிரச்சனை, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமையாவும் சுடரும் சேர்ந்து அந்த ஒரு ரூம் பாயை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நீ என்ன பண்ண போகிற? அடுத்தது பிடிச்சாச்சுல்ல ஆக்ஷன் தான். எழில்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறேன். சூப்பர்மா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. குழந்தைங்க உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன்னு. நிப்பாட்டிடுவேன்ல, அது எழிலியாட்ட சொன்னோன்னே அவர் புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. எழிலியாக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து நான் பின்னாடியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவருக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவரால் ஏற்றுக்கவே முடியாது. சின்னதாக வந்து ஒரு பிரச்சனைனா கூட அவர் கோவம் வந்து தனியவே தெரியாது, அவங்கள கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டாங்க. மனோகரி தான் இது ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு நம்ம மட்டும் நிரூபித்து காட்டிட்டோம்னா நம்ம நிச்சயம் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம். மனோகரி எந்த காலத்துலேயும் வந்து பக்கத்துலேயே வந்து சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகேண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எழிலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது சுடர் வந்து இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறா? சார், நான் உங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன்னொன்னே, சுடர் பசங்களுக்காக நீ யோசிக்கிற எல்லாமே எனக்கு புரியுது, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் அதுக்குன்னு நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காத. சார், எதனால இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் ஓகே சொன்னீங்க? மனோகரி வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சி தானே வந்து ஓகே சொன்னீங்க. அந்த பிரச்சனையும் வேணாம், அந்த கவலையும் வேணாம். உங்களையும் மனோகரியும் வந்து திட்டம் போட்டு வந்து ஒருத்தவங்க வந்து ஏமாற்றிருக்காங்க. உங்களை நம்ப வச்சு அந்த இடத்துக்கு வர வச்சு உங்களை ஏமாற்றி இந்த கல்யாணத்தையே நடத்தணுங்கிற மாதிரி தான் ட்ராமா ப்ளே பண்ணியிருக்காங்க. யார் சுடராவது? நான் முதல்ல உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அங்கே வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சுடரு உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம எழிலும் வந்து கோவத்தோடு வந்து கார் சாவியும் அப்படியே மாசா எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி யாராக இருக்கும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஒருத்தவங்க திட்டம் போட்டவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்குது. அதனால தான் இது மாதிரிலாம் எனக்கும் மனோகரிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எழில் வந்து கரெக்டாக யோசிக்கிறாங்க. ஆனால் மனோகரி தான் காரணமானு அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை வேற யாராக இருக்கும் இந்த கல்யாணத்தில் வந்து பெனிஃபிட் அடையிறவங்க, மனோகரி இருப்பாளோ அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருக்குது. இருந்தாலும் கார் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எழிலியாக வரப்போகிறாங்க. இவங்க எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நிறுத்த போகிறது மட்டும் இல்லாமல் மனோகரி அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டாலே குழந்தைங்களோட வாழ்க்கையெல்லாம் நிம்மதியாயிடும்னு ராமையாவும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம சுடரும் யோசிக்கிற மாதிரி காட்டி ப்ரோமோவை அருமையாக சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.